இப்பொழுது உங்களுக்கு நோவாவின் காலத்தில் நடந்த ஒரு சம்பவத்தை நான் உங்களுக்கு நோவாவின் காலத்துக்கு பிறகு நடந்த ஒரு சம்பவத்தை சும்மா ஞாபகப்படுத்துகிறேன். இன்றைக்கு உலகத்திலே நீங்கள் எத்தனை விதமான இனங்களை நீங்கள் பார்த்தாலும், எத்தனை விதமான ஜனங்களை நீங்கள் பார்த்தாலும், அவர்களை மூன்று குழுக்களாக மட்டுமே பிரிக்கலாம். எப்படி என்றால், இப்போ உலகத்தை நீங்கள் சில மருந்து மாத்திரைகள், நீங்கள் வைத்தியம் படித்தால், டாக்டருக்கு படித்தால், மேல் படிப்பு படிக்கும் பொழுது ஐரோப்பா நாடுகளில் மூன்று விதமான மருந்துகள் இருக்கும். ஒரே ஆன்டிபயோட்டிக்ஸ் என்றால் ஒரே ஆன்டிபயோட்டிக்கில் மூன்று விதமான மருந்துகள் இருக்கும். அதில் ஒன்று வெள்ளைக்காரர்களுக்கு கொடுக்கின்ற மருந்து மிக மிக மைல்டுன்னு சொல்லுவாங்க, ரொம்ப இலகுவானதாய்த்தான் இருக்கும். காரணம், அவர்களுடைய உடம்புகள், அவருடைய உள் அங்கங்கள் எல்லாம் பெரிய உறுதியானவை அல்ல. அடுத்து ஆசியர்கள் என்று சொல்லுகின்றவர்கள், ஏசியன்ஸ் என்பவர்களுக்கு உருவாக்கும் மருந்து கொஞ்சம் கடினமானதாக இருக்கும். ஆனால் இந்த ரெண்டு வகை மருந்துகளும் ஆப்பிரிக்கர்களுக்கு ஒத்து வராது. அவர்களுடைய உடம்பு, உள் அங்கங்கள், வெளி அங்கங்கள் எல்லாம் மிகவும் உறுதி வாய்ந்த அங்கங்கள் என்றபடினால் அவர்களுக்கென தயாரிக்கும் மருந்து மாத்திரைகள் வித்தியாசமானதாய் இருக்கும். இப்போ நோவாவின் காலத்துக்கு பிறகு எல்லாரும் ஒரே இடத்துல இருந்து பாபேல் என்ற ஒரு கோபுரத்தை கட்டினார்கள். ஞாபகம் இருக்கிறதா? ஆதியாகமம் 11வது அதிகாரத்தில் அதை நீங்கள் வாசிக்கலாம். அங்கே வைத்து ஆண்டவர் பாஷைகளை தாறுமாறாக்கினார் என்று பார்க்கிறோம். அதனுடைய பின்னணியை இங்கு சொல்லிக் கொடுக்க எனக்கு நேரம் கிடையாது. ஆனால் ஒரு விஷயத்தை மாத்திரம் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். எத்தனையோ பேர் நினைக்கிறார்கள், பாபேல் கோபுரம் கட்டி கொண்டிருந்த பொழுது ஆண்டவர் வந்து அவர்களுடைய பாஷைகளை எல்லாம் தாறுமாறாக்கி விட்டபடியினால் அவர்கள் எத்தனையோ நூற்றுக்கணக்கான மொழிகளை அங்கு பேச ஆரம்பித்து விட்டார்கள் என்று. அது பொய், அப்படி அல்ல. ஆண்டவர் பாஷைகளை தாறுமாறாக்கினார் என்பது உண்மை. ஆனால் என்ன நடந்தது தெரியுமா? அங்கு வாழ்ந்தவர்கள் பேசிக் கொண்டிருந்தார்களே ஒரு மொழி, அது ஒரு கூட்டத்தார் மாத்திரம் தொடர்ந்து பேசிக்கொண்டு இருந்தார்கள். பாபேல் கோபுரத்திலே நடந்த சம்பவத்தை உங்களுக்கு சொல்லுகிறேன். அப்போ சொல்லுவோம், இப்போ இந்த இடத்துல இருக்கின்ற நாம் தான் இந்த பாபேல் கோபுரத்தை கட்டுகிறோம் என்று. திடீரென்று பார்த்தால் ஒரு கூட்டத்தார் தொடர்ந்து இவ்வளவு நாள் பேசிக்கொண்டு வந்த அந்த மொழியையே பேசுகிறார்கள். ஆனால் இன்னும் இரண்டே இரண்டு புது மொழிகள் வந்தன. இரண்டு மொழிகள், ஏற்கனவே பேசிக்கொண்டிருந்த மொழிகள் மொழி போக இன்னும் இரண்டு மொழிகள் தான் வந்தன. அப்போ பாபேல் கோபுரத்தின் போது ஆண்டவர் பாஷைகளை தாறுமாறாக்கின பொழுது உண்மையில் நடந்தது என்னவென்றால், சேமினுடைய வம்சம் இருக்கிறதே, சேம், காம், யாப்பேத், நோவாவினுடைய மூன்று மகன்மாரின் வம்சங்கள் எல்லாரும் ஒன்றாய் வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். அதிலே சேம் என்பவனுடைய அந்த வம்சத்தவர்கள் மாத்திரம் தொடர்ந்தும் அந்நேரத்தில் பேசப்பட்டு வந்த அந்த மொழியையே பேசிக் கொண்டிருந்தார்கள். ஆனால் காமின் வம்சத்திலே வந்தவர்கள் அவர்களுடைய மொழி மாறியது. யாப்பேத்தின் வம்சத்திலே வந்தவர்களுடைய மொழி மாறியது. திடீரென பார்த்தால், இப்ப எங்களுடைய கூட்டம் என்று கற்பனை பண்ணி வைத்துக் கொண்டால், இந்த பக்கத்தில் இருக்கின்றவர்கள் எல்லாரும் ஏதோ ஒரு மொழி பேச ஆரம்பித்து விட்டார்கள். அந்த பக்கத்தில் இருப்பவர்கள் எல்லாரும் ஏதோ ஒரு மொழி பேச ஆரம்பித்து விட்டார்கள். முன்னாலே இருக்கின்றவர்கள் மாத்திரம் பேசப்பட்டு வந்த அந்த மொழியையே தொடர்ந்து பேசினார்கள். இப்போ உங்களிடத்துல ஒரு கேள்வி கேட்கிறேன். இருந்த இடத்தில் பேசப்பட்ட மொழி கொஞ்சம் பேரால் பேசப்பட இரண்டு தரத்தாருக்கு மொழி மாறினால் அந்த இடத்தை விட்டு போக போகிறவர்கள் மொழி மாறினவர்களா அல்லது அதே மொழியை பேசிக் கொண்டிருந்தவர்களா? மாறினவர்கள். மொழி மாறினவர்கள் தான் போக வேண்டும். எப்படி மொழி மாறியது? சேமின் வம்சம் அதே மொழியை பேசினார்கள். ஆகவே சேமின் வம்சத்தவர்கள் எங்கும் போகவில்லை, அங்கேயே இருந்தார்கள். அவர்களால் உருவாக்கப்பட்ட நாகரிகம் தான் அதே இடத்தில் மெசொப்பொத்தேமிய நாகரிகமாக மாறினது. புரிகிறதா? அப்போ மெசொப்பொத்தேமிய நாகரிகம் என்று நாம் படிக்கிற அந்த நாகரிகம் யாருடைய நாகரிகம்? சேமினுடைய வம்சத்தில் வந்தவர்களுடைய நாகரிகம். அந்த வம்சத்திலே தான் பிற்காலத்தில் அராபியர்களும் எபிரேயர்களும் தோன்றினார்கள். அவர்கள் தான் இன்றைக்கு மத்திய கிழக்கில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். யாப்பேத் அவனுடைய வம்சத்திலே வந்தவர்களுக்கு திடீரென ஒரு புது மொழி வந்து விட்டதா? அவர்கள் ஒரு குழுவாக சேர்ந்து பிரிந்து அவர்கள் வடக்கு நோக்கி போனார்கள். அப்படி போனவர்கள் எங்கே போய் சேர்ந்தார்கள் தெரியுமா? ரைன் என்று சொல்லப்படுகின்ற அந்த நதி கரையில் நாகரிகங்களை அமைத்துக் கொண்டார்கள். அவர்களுக்கு தான் சரித்திரத்திலே ஜெர்மானிக் ட்ரைப்ஸ் என்று சொல்வார்கள். அதிலே இருந்து தோன்றியவர்கள் தான் ஸ்காண்டினேவியா, ஜெர்மனி, ஐரோப்பா போன்ற நாடுகளில் உருவான வெள்ளைக்காரர்கள். அப்ப வெள்ளைக்காரர்கள் யாருடைய வம்சத்தை சேர்ந்தவர்கள்? யாப்பேத்தின் வம்சத்தை சேர்ந்தவர்கள். சரி, காமினுடைய வம்சத்தை சேர்ந்தவர்களுக்கு என்ன நடந்தது? காமினுடைய வம்சத்தை சேர்ந்தவர்கள் முதல் பிரிந்து கிழக்கு நோக்கித்தான் போனார்கள். போனவர்கள் எங்கே போய் சேர்ந்தார்கள்? சிந்து என்கின்ற ஒரு நதி. இவர்கள் தான் போய் அதற்கு சிந்து என்று பெயர் வைத்தார்கள். சிந்து சமவெளியிலே போய் இவர்கள் அங்கு சேர்ந்தார்கள். அங்கு சேர்ந்து கொஞ்ச காலத்தில் அந்த காமினுடைய வம்சமே இரண்டாக பிரிந்து அதிலே ஒரு குழு புறப்பட்டு நைல் நதி இருந்த ஆப்பிரிக்காவுக்கு போனது. அங்கு நைல் நதி எங்கே இருந்து எங்கே ஓடுகிறது என்று நேற்று உங்களுக்கு சொல்லிக் கொடுத்தேன், ஞாபகம் இருக்கிறதா? எத்தியோப்பியாவில் தொடங்கி 11 நாடுகள் வழியாக வழிந்து எகிப்து வரை வந்து 2500 கிலோமீட்டர் எகிப்திலே ஓடி மத்திய தரைக்கடலை வந்து அடைகிறது. ஆகவே அந்த நைல் நதியோடு 6783 கிலோமீட்டர் ஓடுகின்ற அந்த நைல் நதியை சுற்றி அந்த காமின் வம்சத்தின் ஒரு பகுதி அவர்களுடைய குடியிருப்புகளை அமைத்துக் கொண்டார்கள். அவர்கள் தான் ஆப்பிரிக்கர்கள். சிந்து சமவெளியிலே தங்கினவர்கள் தான் ஆசியர்கள். அப்புறம் அங்கிருந்து தான் கொஞ்சம் பேர் சீனா, ஜப்பான் பக்கம் போனார்கள். மற்றவர்கள் இந்தியா, பாகிஸ்தான் இந்த பிரதேசங்களிலே தங்கினார்கள். அப்போ இன்றைக்கு நீங்கள் உலகத்தை பார்த்தால் அன்பானவர்களே, மூன்று விதமான மக்கள் கூட்டம் இருக்கிறது. ஒன்று, மத்திய கிழக்கிலே வாழும் அராபியர்களும் எபிரேயர்களும் ஆகிய சேமின் வம்சத்தார். இரண்டு, ஐரோப்பா மற்றும் ஐரோப்பாவால் கண்டுபிடிக்கப்பட்ட அவுஸ்திரேலியா, அமெரிக்கா போன்ற தேசங்களில் வாழுகின்ற யாப்பேத்தின் வம்சமாகிய வெள்ளைக்காரர்கள். மூன்றாவது, ஆசியாவில் வாழுகின்ற நம்மை போன்ற மாநிறம் உள்ளவர்களும் ஆப்பிரிக்காவில் வாழுகின்ற கருப்பர்களுமாகிய காமின் வம்சத்தார். நீங்கள் பார்த்தால் நோவா மூன்று மகன்மாரையும் நோவா ஆசீர்வதிக்கும் போது எப்படி ஆசீர்வதித்தார்? இப்பொழுது வாசிக்க வேண்டாம், நீங்கள் வீட்டிலே போய் நேரம் இருந்தால் வாசித்து பாருங்கள். அவர் என்ன தெரியுமா சொல்லுகிறார்? சேமுக்கு சொல்லுகிறார், நீ தான் எல்லாரையும் விட ஆசீர்வாதமாக இருப்பாய், நீ தேவனோடு இருப்பாய், ஆகவே நீ சுபிட்சமாய் இருப்பாய், நீ உன் சகோதரர்களுக்கு வேலைக்காரர்களாய் இருக்க மாட்டாய், இருப்பாய் என்று சொல்லவில்லை. அதனால் இன்றைக்கும் நீங்கள் பார்த்தால் மத்திய கிழக்கு நாட்டில் தான் தேவனுடைய சமூகம் இருக்கிறது. இஸ்ரவேல் எங்கே இருக்கிறது? மத்திய கிழக்கிலே. அங்கேதான் தேவனுடைய வெளிப்பாடெல்லாம் வந்தது. மத்திய கிழக்கிலே வாழுகின்றவர்கள் வந்து வெள்ளைக்காரர்களுக்கு வேலை செய்ய மாட்டார்கள் தெரியுமா? அவர்கள் வந்து ஆசிரியர்களுக்கு வேலை செய்ய மாட்டார்கள் தெரியுமா? அவர்கள் பாலைவன தேசங்களில் வாழ்ந்தாலும் சுபிட்சமாய் வாழுவார்கள். புரூனாய் நாட்டின் சுல்தான், இன்னும் ஜோர்தான் நாட்டின் ராஜா, இப்படி இந்த குட்டி குட்டி தேசங்களாய் சில மத்திய கிழக்கு தேசங்கள் இருந்தாலும் அவர்கள் எவ்வளவு சுபிட்சமாய் வாழுகிறார்கள் என்பதனை பார்த்தால் ஆச்சரியமாய் இருக்கும். நோவா யாப்பேத்துக்கு என்ன தெரியுமா சொல்லுகிறார்? நீ கூடுதலான தேசங்களை நீ பிடித்துக் கொள்வாய், உனக்கு ஆண்டவர் நிறைய பூமியை கொடுப்பார். அதே போல வெள்ளைக்காரர்களுக்கு தான் அமெரிக்கா, ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து போன்ற தேசங்கள் மாட்டின, அகப்பட்டன. அமெரிகோ வெஸ்பசி என்பவர் அமெரிக்காவை கண்டுபிடித்தார். பிற்பாடு கிறிஸ்டோபர் கொலம்பஸ் சென்று அதை ஒரு வெள்ளைக்கார நாடாக மாற்றினார். இப்படி வெள்ளைக்காரர்கள் தான் புது புது நாடுகளை எல்லாம் பிடித்தார்கள். ஆனால் காமுக்கு என்ன சொன்னார் தெரியுமா? நோவா, நீ உன் சகோதரர்களை சேவிப்பாய். அதனால் தான் இன்றைக்கும் ஆசியர்களும் ஆப்பிரிக்கர்களும் வெள்ளைக்காரர்களுக்கும் மத்திய கிழக்கில் வாழுகிறவர்களுக்கும் வேலை செய்கிறவர்களாய் உலகத்தில் காணப்படுகிறார்கள். இன்றும் கூட அந்த நோவாவினுடைய அந்த ஆசீர்வாதம், சாபம் உலகத்தில் நிறைய இருக்கிறது. இன்னும் ஒன்றை நான் சொல்லிவிட்டு நான் பாடத்துக்குள் நுழைகிறேன். அங்கு சேம் என்பவருடைய மொழி தொடர்ந்து ஒரே மொழியாய் இருந்தது. அதற்கு பிறகு அந்த மத்திய கிழக்கு நாடுகளில் அந்த மூல மொழியிலே இருந்து அநேக குட்டி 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 மொழிகள் தோன்றின. மத்திய கிழக்கிலே நிறைய மொழிகள் ஏற்பட்டன. ஆனால் யாப்பேத்துக்கு திடீரென பாபேல் கோபுரத்தில் வைத்து யாப்பேத் வம்சத்தாருக்கு வந்த மொழி சேம் வம்சத்தார் பேசின அந்த மொழியை போல இல்லை. அது ஒரு முற்றிலும் வித்தியாசமான ஒரு மொழி. அந்த மொழியைத்தான் அந்த யாப்பேத்தின் வம்சத்தார் ஆரம்பத்தில் பேசினார்கள். பிற்பாடு அதுவும் பல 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 மொழிகளை பிறப்பித்தது. அதே போல காமினுடைய வம்சத்தாருக்கும் ஒரு புது மொழி வந்தது. அந்த புது மொழியைத்தான் அவர்கள் சிந்து சமவெளிக்கு போய் அங்கு வைத்து பேசினார்கள். ஆனால் அப்புறம் அந்த மொழியிலே இருந்தும் குட்டி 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 அநேக மொழிகள் பிறந்தன. அந்த வகையில் அன்பானவர்களே, உலகத்தில் 3 தாய் மொழிகள் உண்டு. அதிலே ஒன்று சேம் அவர்கள் பயன்படுத்தின அந்த அக்காடியன் என்கின்ற மொழி. ஆகவே இன்றைய அராபிய மொழியிலிருந்து பண்டைய சுமேரிய, கல்தேய, மெசொப்பொத்தேமிய மொழிகள் எல்லாவற்றையும் ஆராய்ந்து பார்த்தால் அவை எல்லாம் அக்காடியன் மொழியிலிருந்து பிறந்த மொழிகளாய் இருக்கும். அதே நேரம் வெள்ளைக்காரர்களுடைய பிரெஞ்சு, ஜெர்மன், ஸ்பானிஷ், இத்தாலியன் மற்றும் ஸ்காண்டினேவியாவில் இருந்த ஆஸ்ட்ரோகாட்ஸ், விசிகாட்ஸ், வேண்டல்ஸ், பிராங்க்ஸ், இந்த மாதிரியான வைக்கிங்ஸ், இவர்களுடைய மொழிகளையும் நீங்கள் எடுத்து ஆராய்ந்து பார்த்தால் அவையெல்லாம் லத்தீன், கிரேக்கம் என்கின்ற அந்த மொழிகளின் பிரிவுகளாய் இருக்கும். ஏதோ ஒரு தாய்மொழி அவர்களுக்கு இருந்திருக்கிறது என்று புரியும். அதே போல ஆசிய மொழிகள், அது சைனா மொழி, சைனீஸா இருக்கட்டும், கொரியன், மேண்டரின் மற்றும் திராவிட மொழிகள், இந்திய மொழிகள், ஏன் ஆப்பிரிக்க மொழிகள், இவற்றையெல்லாம் பார்த்தால் ஒரு தாய்மொழி திராவிட மொழியாக இருந்திருக்கும். உங்களுக்கு தெரியுமா, சமீப காலத்திலே நிறைய ஆய்வுகளில் பண்டைய மொழி தமிழ் மொழி என்று கண்டுபிடிக்கிறார்கள் அல்லவா? அது முழுக்க முழுக்க பொய்யும் அல்ல, முழுக்க முழுக்க உண்மையும் அல்ல. அதாவது காமினுடைய வம்சத்தாருக்கு ஏதோ ஒரு மொழி கிடைத்தது அல்லவா, அந்த மொழி புராதன தமிழ் மொழியாய் இருக்க வாய்ப்புண்டு. அதனால் தான் காமினுடைய வம்சத்தில் வந்த ஆப்பிரிக்கர்கள், ஆசியர்கள் மற்றும் ஆஸ்திரேலியாவிலே வாழுகின்ற அபாரிஜின்ஸ், நியூசிலாந்திலே வாழுகின்ற அமாவுரிஸ் மற்றும் அமெரிக்காவிலே வாழுகின்ற செவ்விந்தியர்கள், இவர்களுடைய மொழிகளில் தமிழ் சொற்களும் தமிழ் சாயலும் இருக்கின்றன. ஆகவே கல் தோன்றி மண் தோன்றா காலத்து முன் தோன்றிய மூத்த தமிழ் என்று நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன், நான் தமிழனாயிருந்தாலும். ஆனால் பாபேல் கோபுரத்தில் ஆண்டவர் மூன்று மொழிகளாய் ஆக்கினார் அல்லவா? இருந்த ஒரு மொழி போக இன்னும் இரண்டு மொழிகள், அவற்றில் ஒன்று தமிழாய் இருக்க வாய்ப்பு உண்டு. இப்போ